Obrigado. Então...

ஓம் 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 சரவண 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 ஜோதியே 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 நமோ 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 நம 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 நமோ நம ஓம் சரவண ஜோதியே நமோ நம சர்கண்முகநாதா ரிட் பெரும் ஜோதி அகதீசாய சர்குருநாதா சண்முகநாதா ரிட் பெரும் ஜோதி அகதீசாய நம

ஓம் பரமானந்த சதாசிவ சர்குரு ஆறுமுக அரங்கமகா சதாசிவ சர்குரு ஆறுமுக அரங்கமகா தேசிகாயணம திருவணிஞானம் சும்மாக்கு வைக்கும் ஞானம் சிவலோகம் சேர்க்கும் சிறைமலை மேற்கும் திருவடி சக்தி முக்தியே ஓம் சுப்பிரமணியர் திருவடிகள் போற்றி ஓம் அகத்தியர் திருவடிகள் போற்றி ஓம் சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் அஸ்வினி தேவர் திருவடிகள் போற்றி ஓம் அத்தரி மகரிஷி திருப்படிகள் போற்றி ஓம் அனுமான் திருவடிகள் போற்றி ஓம் அம்பிகானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் அருணகிரிநாதர் திருப்படிகள் போற்றி ஓம் அருள்நந்தி சிவாச்சாரியார் திருவடிகள் போற்றி ஓம் அல்லமா பிரபு திருவடிகள் போற்றி ஓம் அழுகணி சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் இடைக்காடர் திருவடிகள் போற்றி ஓம் ராமலிங்க சுவாமிகள் திருவடிகள் போற்றி ஓம் ராமதேவர் திருவடிகள் போற்றி ஓம் ராமானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் உமாபதி சிவாச்சாரியார் திருவடிகள் போற்றி ஓம் அபயார் திருவடிகள் போற்றி ஓம் கஞ்சமலை சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் கடைபிளச்சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் கடுவெளி சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் கண்ணானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் கணநாதர் திருவடிகள் போற்றி ஓம் கணபதிதாசர் திருவடிகள் போற்றி ஓம் கதம்ப மகர்ஷி திருவடிகள் போற்றி ஓம் கபிலர் திருவடிகள் போற்றி ஓம் கமல முனிவர் திருவடிகள் போற்றி ஓம் கரூர் தேவர் திருவடிகள் போற்றி ஓம் கல்லூரி சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் கலைக்கோட்டு முனிவர் திருவடிகள் போற்றி ஓம் கௌபால சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் கணராமர் திருவடிகள் போற்றி ஓம் காகபூஜண்டர் திருவடிகள் போற்றி ஓம் காசிபர் திருவடிகள் போற்றி திருவடிகள் போற்றி ஓம் குகை நமச்சிவாய திருவடிகள் போற்றி ஓம் குதம்பை சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் குமரகுருபரர் திருவடிகள் போற்றி ஓம் குரு மூர்த்தி திருவடிகள் போற்றி ஓம் குரு ராஜர் திருவடிகள் போற்றி ஓம் குறும்பை சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் கூர்மானந்தர் திருவடிகள் போற்றி திருவடிகள் போற்றி ஓம் கோரக்கர் திருவடிகள் போற்றி ஓம் கௌசிகர் திருப்படிகள் போற்றி ஓம் கௌதமர் திருப்படிகள் போற்றி ஓம் சங்கமுனி ஓம் சங்கர மகரிஷி திருவடிகள் போற்றி ஓம் சங்கிச்சித்தர் திருப்படிகள் போற்றி ஓம் சச்சிதானந்தர் திருப்படிகள் போற்றி ஓம் சட்டநாதர் திருப்படிகள் போற்றி ஓம் சண்டிகேசர் திருவடிகள் போற்றி ஓம் சத்யானந்தர் திருப்படிகள் போற்றி ஓம் சிவயோகமா முனிவர் திருப்படிகள் போற்றி ஓம் சிவபாக்கியர் திருவடிகள் போற்றி ஓம் சிவானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் சுகபிரம்மர் திருவடிகள் போற்றி ஓம் சுந்தரானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் சுந்தரமூர்த்தி திருவடிகள் போற்றி ஓம் சூதமுனிவர் திருவடிகள் போற்றி ஓம் சூரியானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் சூழ திருவடிகள் போற்றி ஓம் சேது முனிவர் திருவடிகள் போற்றி ஓம் சொருபானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் ஜம்பு மகரிஷி திருவடிகள் போற்றி ஓம் ஜமதக்னி திருவடிகள் போற்றி ஓம் ஜனகர் திருப்படிகள் போற்றி ஓம் ஜனந்தனர் திருப்படிகள் போற்றி ஓம் ஜனாதனர் திருப்படிகள் போற்றி ஓம் ஜனகுமாரர் திருப்படிகள் போற்றி ஓம் ஜகநாதர் திருப்படிகள் போற்றி ஓம் ஜெயமுனிவர் திருப்படிகள் போற்றி ஓம் ஞான சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் தமரானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் தன்வந்திரி திருவடிகள் போற்றி ஓம் தாய்மான சுவாமிகள் திருவடிகள் போற்றி ஓம் தானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் திருகோண சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் திருநான சம்பந்தர் திருவடிகள் போற்றி ஓம் திருநாவுக்கரசர் திருப்படிகள் போற்றி ஓம் திருமாளிக தேவர் திருவடிகள் போற்றி ஓம் திருமூல தேவர் திருவடிகள் போற்றி ஓம் திருவள்ளுவர் திருவடிகள் போற்றி ஓம் துர்வாச முனிவர் திருவடிகள் போற்றி ஓம் தேரையர் திருவடிகள் போற்றி ஓம் நந்தனார் திருவடிகள் போற்றி ஓம் நந்தீஸ்வரர் திருவடிகள் போற்றி ஓம் நாதாந்த சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் நாரதர் திருவடிகள் போற்றி ஓம் நொண்டிச்சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் பட்டினத்தார் திருவடிகள் போற்றி ஓம் பத்திரகிரியார் திருவடிகள் போற்றி ஓம் பதஞ்சலியார் திருவடிகள் போற்றி ஓம் பரத்வாசர் திருவடிகள் போற்றி ஓம் பரமானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் பராசரிஷி திருவடிகள் போற்றி ஓம் பாம்பாட்டி சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் பெங்கள முனிவர் திருவடிகள் போற்றி ஓம் பிடிநாகி சார் திருவடிகள் போற்றி ஓம் பெருகு மகரிஷி திருவடிகள் போற்றி ஓம் பிரம்ம முனிவர் திருவடிகள் போற்றி ஓம் வீர் முகமது திருப்படிகள் போற்றி ஓம் புன்னாக்கி சார் திருப்படிகள் போற்றி ஓம் புலத்தீசர் திருவடிகள் போற்றி ஓம் புலிப்பானி சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் பூனை கண்ணார் திருவடிகள் போற்றி ஓம் போக மகாரிஷி திருவடிகள் போற்றி ஓம் மச்சமுனிவர் திருவடிகள் போற்றி ஓம் மஸ்தான் திருப்படிகள் போற்றி ஓம் மயூரேசர் திருவடிகள் போற்றி ஓம் மாணிக்க வாசகர் திருவடிகள் போற்றி ஓம் மார்கண்டேயர் திருவடிகள் போற்றி ஓம் மாளாங்கன் திருவடிகள் போற்றி ஓம் ரிஷி திருப்படிகள் போற்றி ஓம் முத்தானந்தர் திருப்படிகள் போற்றி ஓம் மெய்கண்ட தேவர் திருப்படிகள் போற்றி ஓம் சித்தர் திருப்படிகள் போற்றி ஓம் யாகோபு திருப்படிகள் போற்றி ஓம் யோகி முனிவர் திருவடிகள் போற்றி ஓம் யோகச்சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் யோகானந்தர் திருப்படிகள் போற்றி ஓம் ரோம ரிஷி திருப்படிகள் போற்றி ஓம் வசிஷ்ட மகரிஷி திருப்படிகள் போற்றி ஓம் வரதரிஷி திருப்படிகள் போற்றி ஓம் வர ஹரிஷி திருப்படிகள் போற்றி ஓம் வராகிமியின் திருப்படிகள் போற்றி ஓம் வால்மீகி திருப்படிகள் போற்றி ஓம் விஸ்வாமுத்திரர் திருப்படிகள் போற்றி ஓம் வியாக்கிரமர் திருப்படிகள் போற்றி ஓம் முனிவர் திருப்படிகள் போற்றி ஓம் விளையாட்டு சித்தர் திருப்படிகள் போற்றி ஓம் வேதாந்த சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் என்னோடி கணங்கள் திருவடிகள் போற்றி போற்றி காப்பான கரூரார் போகநாத கருணையுள்ள அகதீச சட்டைநாதன் மூப்பான கொங்கணரும் பிரம்மச்சித்த முக்கியமாய் மச்சமுனி கோபான கோரக்கர் பதஞ்சலியார் கூர்மையுள்ள இடைக்காடா சண்டிகேச வாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்புதானே ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய அரங்கமகா சற்குருவே நம ஓம் ஆறுமுக அரங்கமகா ஜோதியே நம அன்பர்கள் அனைவரும் தங்களுடைய வேண்டுதல்களை ஆசான் திருவடியில் மானசீகமாக வேண்டிக் கொள்ளுமாறு அன்புடன் வேண்டுகிறோம் ஓம் அகதீசாய் நம அன்பர்களின் வேண்டுதல் அனைத்தும் நிறைவேற ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம் இன்று குருநாளை முன்னிட்டு காலை பத்து மணி அளவில் ஜோதி வழிபாடும் மகான் அரங்கரின் சித்தி வளாகத்தில் சித்தர்கள் சிறப்பு பூஜையும் அன்பர்களின் அனுபவ உரை திரு ஆனந்தன் அவர்களின் அனுபவ உரையும் திரு முரளி பூபதி அவர்கள் சித்தர் பாடல்களும் பக்தி பாடல்களும் பாட உள்ளார்கள் அனைவரும் கலந்து கொண்டு மகான் அரங்கரின் நல்லாசியும் மகான் முருகப்பெருமானின் நல்லாசியும் பெற அன்புடன் வேண்டுகிறோம் बाड़ी बाड़ी मजबूरी सिंहाया और उनका ऐसा मतलब डीसी के स्वामी कल बॉर्डर बॉर्डर है सिंहाया और Yeah उसने उसको कहा था The Lord God E